உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு இறுதிக்கட்ட 75 நாட்கள் 2.5 மாதம் இந்த 2025 முடிவில் எப்படி இருக்கும், அந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு எந்த லெவலுக்கு பலன் அளிக்குன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். மகர ராசி அன்பர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சனி பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கார். அப்போது மூன்றாம் வீட்டில் சனி இருக்கிறது தான் உத்தமம். அது உங்களுக்கு மிகுதியான பலம், தைரியம், துணிச்சல், ஆற்றலை கொடுத்துரும். ஆனால் உங்களுக்கு மைனஸே என்னென்னா ஆறாம் வீட்டில் போய் குரு பிளாக் ஆனது தான். அப்போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குருவால் என்ன நடந்ததுன்னா, ஆல்ரெடி அதற்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு அங்கே வரத்துக்கு ஜஸ்ட் ஒரு ரெண்டு மாதத்துக்கு வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த சனி இங்கே இருந்தார். அதற்கு முன்னாடி உங்களுக்கு 7.5 சனி அப்போ தான் முடிஞ்சது. அப்போ அந்த 7.5 வருஷத்தினுடைய தாக்கம் உங்களால் மீளாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. உங்களுடைய ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பு, உங்களுடைய நேர்மை, யதார்த்தம், உண்மை, இது எல்லாத்தையும் கண்டு மற்றவர்கள் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு விதத்தில் அந்த இடத்த விட்டு உங்களை வெளியில் அனுப்பணும். ஏன்னா நீங்கள் இருக்கிறது மற்றவர்களுக்கு தொந்தரவு. ஏன்னா கம்பல்சரி நீங்கள் போகிற வேகத்துக்கு அவங்களையும் ஓவர்டேக் பண்ணி அதுக்கு மேலேயே போயிடுவீங்களேன்ற ஒரு குழப்பம். இப்படி ஒருத்தருடைய எமோஷனலை டச் பண்ணால் அந்த இடத்த விட்டு உங்களை வெளியில் அனுப்பலான்ற மறைமுக பாதிப்புகள், இல்லாதது பொல்லாதது சொல்கிறது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத வேலைகள் உங்களுக்கு கொடுத்து உங்களை பேச வச்சு உங்களை பேசி அதனுடைய தாக்கத்தினால இதுக்கு மேலே இந்த வேலையை நான் பார்க்கல, நான் வெளியில் போகிறேன்ட்டு நீங்களே வெளியில் வரக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழல் கடந்த காலகட்டங்கள். அது மட்டுமல்ல, சிலர் வேலையை இழந்திருக்கிறீங்க, சிலர் இழந்த வேலைக்கு அப்புறம் இன்னொரு வேலையை மூவ் பண்ணணும்னா அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது, நான் நினைக்கிற மாதிரி அமையல, குழப்பமாகவே இருக்குது, இங்கே வாங்க இதை பார்த்துக்கலாம், இங்கே வேலை இருக்குன்னு கூப்பிட்றாங்க, ஆனால் போனால் அது எனக்கு எதுவுமே கம்ஃபர்டபுள் இல்லை, எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னே தெரியலன்ற குழப்பங்கள் எல்லாத்தையும் மகர ராசி என்பர்கள் பட்டிருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக குடும்ப ரீதியில் நிறைய சிக்கல், 100% பண நெருக்கடிகளுக்கு ஆளானவங்க மகர ராசி அன்பர்கள் தான். இவங்கள மாதிரி ஒரு பிஸ்னஸ், ஒரு வேலையில் நல்லா சம்பாதிக்கிறவங்களும் யாரும் இல்லை, இவங்கள மாதிரி இருந்தவங்களும் யாரும் இல்லை. இப்போ இவங்கள மாதிரி நெருக்கடியில், ஏன்னா ஒரு காலகட்டங்களில் நீங்கள் மற்றவங்களுக்கு வழிகாட்டினீங்க, நீங்கள் காட்டின வழியில் போனவங்கெல்லாம் இன்றைக்கி எங்கேயோ இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு ஒரு நல்ல ஒரு அறிவு ஆற்றல் மட்டும் அல்லாமல், அட்வான்டேஜான யோசனைகள் மட்டும் இல்லாமல், மற்றவர்களுக்கு நல்ல வழிகாட்டுறதுலையும் ரொம்ப மனசு நல்ல மனசு உடையவங்க. ஆனால் அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்போது உங்களுடைய சூழல் இந்த பிரச்சனை விட்டு வெளியில இருந்தால் போதுன்ற அளவுக்கு நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. அதுவும் இந்த 5-6 மாசத்துல இந்த குரு ஆறாம் பாவத்துக்கு வந்து உட்கார்ந்ததுலேருந்து உங்கள் மைண்டே வேலை செய்யலைன்னு சொல்லலாம். உங்கள் வேலையவே நீங்கள் எடுத்து செய்ய முடியல, உங்களால் வெளியில் போக முடியல, எதையும் எடுத்து செய்கிறீங்க அதை கூட முழுசாக முடிக்க முடியல. 99% ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, கடைசி 1% அந்த ப்ராஜெக்ட் ட்ராப் ஆகுது. அப்போ இங்கே என்ன விஷயம்னா, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகுது. நீங்கள் இறங்கினா அது சக்ஸஸ்ஃபுல், ஆனால் சக்ஸஸ்ஃபுல் ஆக வேண்டிய விஷயமே ஆக மாட்டேங்குது. உங்களோட குறைந்த எஃபெக்ட் போடுறவங்க சக்ஸஸ்ஃபுல் அடைகிறாங்க. அப்போது ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி வேலை செய்யுதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அதற்கு மெயின் காரணமே இந்த குரு பகவான் ஆறாம் பாவத்தில் போய் நின்னதுலேருந்தே ஒன்றுமே புரியலை, என்ன செய்யறதுனே தெரியலன்ற அளவுக்கு குழப்பம் உங்களுக்கு. நீங்கள் அட்வைஸ் பண்ணவங்க இன்றைக்கி உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலைமை உருவாகிட்டு இருக்கு. உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாத யோசிக்கக்கூடியவங்க இன்னைக்கு உங்களை ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய ஒரு சூழல். அப்போ வரவு செலவு ரீதியில் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற நிலைமை உருவாயிருக்கு. இங்கே பிரச்சனை என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, ஒரு புறம் குரு பகவான், மறுபக்கத்தில் ராகு. இந்த குடும்பஸ்தானத்திற்கு எப்போ ராகு வந்தாரோ அப்ப இருந்தே குடும்பத்தில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, எது சொன்னாலும் பிரச்சனைகள் தான் போய் முடியுது. பிள்ளைகள் கூட உங்களுடைய பேச்சு கண்ட்ரோலுக்கு வர முடியாத ஒரு சூழல், அவர்கள் உங்கள் பேச்சை மீறி சில செயல்கள் செய்யக்கூடிய ஒரு சூழல். அப்போ ஏதோ ஒரு குழப்பமாக இருக்கே அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு இப்போ குரு என்ன நடக்க போகுதுன்னா அதிசார பயிற்சி அடைகிறார். ஒன்று, குரு அதிசார பயிற்சி அடைகிறார். ரெண்டு, உங்களுடைய ராசியினுடைய அதிபதியை டைரக்டாக பார்க்கிறார், 9ஆம் பார்வையில் பார்க்கிறார். மூன்றாவது ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழகாக உங்களுடைய லக்னத்துக்கும் ப்ளஸ் உங்கள் ராசிக்கு யோகக்காரகன், உங்களுடைய மகர ராசிக்கு யோகக்காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து ப்ளஸ் துலாமுக்கு சுய வீட்டுக்கு வந்து அடைகிறார். அருமையான ஒரு யோகம். 10ஆம் பாவத்தில் தன் சொந்த வீட்டிலேயே போல்டாக வந்து நிற்கும் பொழுது அவர் பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய சுகஸ்தானத்தில், அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு, பூமி, வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த இடத்துல அவருடைய பார்வை விழுது. அப்போது இந்த இடம் உங்களுக்கு பிரகாசமாக போகுது. பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான அருமையான காலமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. அப்போது 100% மகர ராசி அன்பர்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும், வேலையில் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க, வேலை இழந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும், வெளிநாடு முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு எப்போ சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்கன்னா இது உங்களுக்கு தான். ஏன் இதை சொல்கிறேன்னா, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் பாவாதிபதி குரு, அவர் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பாவத்தில் உச்சமடைஞ்சு நின்று டைரக்டாக உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அப்போது இந்த 7ஆம் பாவத்தில் குரு டைரக்டாக உங்களையும் பார்க்குறாரு, 12ஆம் பாவாதிபதியாகவும் நின்று பார்க்குறாரு. அப்போது வெளிநாடு முயற்சிகள் கை கொடுங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நடந்த பிரச்சனைகளுக்கு 100% தீர்வு கிடைக்குது, 100% கிடைக்குது. அழகாக டேலி பண்ணி வெளியில் வர போறீங்க. தீராத பிரச்சனையும் தீர்க்க போறீங்க. தீர்க்க முடியலையே நினைச்ச பிரச்சனையும் உங்களை விட்டு விலகி போனவங்க மீண்டும் உங்ககிட்ட வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இழப்புகள் நிறைய சந்திச்சிருந்தாலும், மன உளைச்சல்கள் நிறைய அடைஞ்சிருந்தாலும் அது எல்லாத்துக்குமே ஒரு பதிலடி கொடுக்குற அளவுக்கு இந்த கால அமைவுகள் உங்களுக்கு உருவாக போகுது. குறிப்பாக வியாபாரத்துறையில் இருக்கிறீங்கன்னா மகர ராசி அன்பர்கள், நீங்கள் சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகக்காரகன் சொன்ன நான். அப்போது அந்த சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் துணி, நெசவு, ஜவுளி சம்மந்தப்பட்ட துறை, அழகு சாதனங்கள், அழகு ஆபரணங்கள் சார்ந்தது, ஏன் ஒரு நகை நட்டு வரைக்குமே தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டம். நீங்கள் கோல்டு ப்ளஸ் நீங்கள் ஒரு ஃபேன்சி ஸ்டோர், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜவுளி துறையில் இருக்கிறீங்கன்னா இந்த காலம் உங்களுக்குரியது. பெரிய லெவலில் ஒரு நல்ல பலனை நீங்கள் அடைய போகிறீங்க. ஒரு நல்ல மாபெரும் வளர்ச்சி அடையக்கூடிய காலம். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த யோகங்கள் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வண்டி வாகனங்கள், நீங்கள் வண்டி நான் வாங்கிய கனரக வாகனங்களிலிருந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் துறையில் வரைக்கும் இருக்குன்னு இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனையை சரி செய்திடுவீங்க. நீங்கள் ஒரு பெரிய ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மகர ராசி என்பர்கள் பல பேருக்கு வீடு வாங்குற அமைப்பும் கிடைக்கும். சிலருக்கு கடன் சுத்தமாக எல்லாத்தையும் அடைச்சி வெளியில் வரக்கூடிய காலமாக இது இருக்கும். உங்களை விட்டு உங்களை வந்து உங்களோட நீங்கள் நல்லா இருக்கும் பொழுது உங்களை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் பலவீனம் அடைஞ்சதுக்கப்புறம் உங்களை விட்டு எல்லாம் விலகி போனாங்க இல்லையா, அவங்க மீண்டும் உங்கள் நட்பு கிடைக்குமா நினச்சி ஏங்கிறதுக்கு உண்டான காலமாக இது மாறக்கூடும். ஆக மகர ராசி என்பர்கள் தன் பெற்ற பிள்ளைகளுடைய பிரச்சனைகளையும் சரி செய்து அவர்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் செய்த சுபகாரியங்கள் ரீதியில் வந்த பிரச்சனைகளையும் அழகாக டேலி பண்ண போறீங்க. குறிப்பாக கணவன் மனைவி பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மூன்றாவது நபர்களினுடைய குறுக்கீடுகள் உங்கள் குடும்பத்தில் என்னைக்கு வந்ததோ அன்னையிலிருந்து குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இல்லை, அதையும் சரி செய்து ஒரு நல்ல ஒரு அழகான இலக்கை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய காலகட்டங்கள். நடந்த சில நெகட்டிவ்களை நினச்சி, ஏன்னா நம்பி கொடுத்த பணம் ஏமாந்ததும் சரி, மற்றவர்களை நம்பி நீங்கள் சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுவும் பிளாக் ஆகி மற்றவங்க நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க பணத்தை வாங்கி இன்னொன்னுத்துல போட்டு அவங்களும் போய் இப்போ அதுக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய நிலைமை. இப்படி நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளான மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு அருமையான தீர்வும் அருமையான ஒரு வழியும் பிறக்கக்கூடிய, எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு காலம், ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய காலம், ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய காலம். சினிமா துறையில் இருக்கிறீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் வளர்ச்சியை சந்திப்பீங்க.
மொத்தத்தில் முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% சக்ஸஸ் அடைய போகிறீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் ஜனன ஜாதகத்தில் உங்கள் லக்னம் மாறுபடும். ஒருவேளை உங்களுக்கு மகர லக்னம், மகர ராசி, ஒருவேளை கும்ப லக்னமாக இருந்துருச்சுன்னா, ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரு இந்த மகரத்துக்கு மீன லக்னமாக இருந்துருச்சுன்னா, மீன லக்னமாக இருந்தால் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகும். மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. ஏன் நம்ம பிறந்தோம், எதனால் இப்படி கஷ்டப்படுறோன்ற அளவுக்கு பாதிப்புகள், நம்பிக்கை துரோகங்கள், உங்களோட இருக்கிறவங்க உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துனா எப்படி இருக்கும், அப்படி எல்லாமே பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலைமை உருவாயிரும். ஒருவேளை ரிஷப லக்னமாக இருந்துட்டா நீங்கள் தான் ஸ்டார், உங்களுக்கு நிகர் நீங்கள் தான், உங்களை யாராலையும் ஓவர்டேக் பண்ண முடியாது. அவ்வளோ ஸ்பீடாக அவ்வளோ ஆக்டிவாக செயல்படுவீங்க. பெரிய லெவலில் சாதனைகள் உண்டாக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டாகி இருக்கும். அது அதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லக்னத்தை பொறுத்து சில பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க, அது ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவும் முயற்சியும் உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சியை கொடுக்கும். மேலும் மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.